வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில தோற்று போன அரசியல்வாதிகள் யார் யார் என்று பார்க்கலாம் என்று சொல்லி யோசித்தேன். ஒரு நாளும் ஒரு ஒரு செய்தியை தேடி பிடிச்சி போடுறது, செய்தி போடுறதுக்கு நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோவை தயாரிக்கிற இடையில என்னுடைய செய்தி பழைய செய்தி ஆகிடும். சில பேர் அதுக்கண்டே இருக்கணும், செய்தியை போடுறதுக்கண்டே வீடியோ போட்டு ஒரு யூடியூப்ல உடனடியாக உடனுடனே செய்யணும்னு இருக்கணும். எனக்கு அப்படி நேரம் கிடைக்கிற இல்லை. நான் வந்து ஒரு கண்டென்ட் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே வீடியோ ஆக்குற அளவில் பழைய செய்தியாக போயிடும். இப்படி இன்னும் போய்கொண்டிருக்குது. இப்போ பார்த்தேன் இன்றைக்கு ஒரு இந்த தோத்து போன அரசியல்வாதிகளை பற்றி எனக்கு நெடுக ஒரு மனதுக்கு குடைஞ்சு கொண்டே இருந்தது. எப்படி இதுக்களால் தப்பு என்று சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறார்கள், இதுகளை பற்றி ஒரு வீடியோ போடுவோம் என்று யோசிச்சு கொண்டிருந்தேன் நான். இன்றைக்கு அதை பற்றிய ஒரு வீடியோ. இதில் வந்து உங்களுக்கு தெரியும் தான், இதுக்கு கணக்கு அரசியல்வாதிகள் தோத்து போனவர்கள் இருக்கிறார்கள், தோற்று கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள், தோற்று போகக்கூடாது தப்பி வரணும் என்று சொல்லி இருக்கிறார்களும் இருக்கணும். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு நிறைய அரசியல்வாதிகள், நிறைய முன்னாள் மந்திரி, முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாரும் தோல்வி முகத்துல தான் போய்கொண்டிருக்கணும். அதுல வந்து யார் வென்றது, இங்க இந்த நாட்டில் யார் வென்றதுன்றா மக்கள் கொஞ்சம் வெற்றி பெற்றிருக்கணும் என்றதுதான் பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த ஜனாதிபதியும் ஓரளவு வெற்றி முகத்துல தான் போய்கொண்டிருக்கிறார். அந்த அந்த கட்சி, அந்த ஆட்சி ஓரளவு வெற்றி முகத்துல தான் போய்கொண்டிருக்குது. இன்னும் பூரண வெற்றி அடைய இல்லை என்றாலும் அது ஒரு வெற்றியை நோக்கி ஒரு மிதப்பில தான் போய்கொண்டிருக்குது என்று பார்க்கக்கூடிய இருக்குது. சரி நண்பர்களே, அதை பற்றி விலாவாரியாக இன்றைக்கு ஒரு 10-15 நிமிட வீடியோ போடலாம் என்று இருக்கிறேன். என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், புதிதாக வாராக்கள். மற்றது ஒரு லைக் கொடுத்து பெல் ஐக்கானை அழுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட கருத்துக்களை பின்னூட்டமாக உங்களுடைய கருத்து பகுதியில் பதிவு செய்தீர்கள் என்றால் எனக்கு அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு செய்தியை பார்க்கலாம். 2024 கடைசி செப்டம்பர் அளவில் ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. ஜனாதிபதி தேர்தல் நடந்து பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுது கூட ஒரு கேள்விக்குறியோட தான் இருந்தது எல்லாருடைய மனதிலையும். இந்த அரசாங்கம் எப்படி வரும், எப்படி போகும், ஒரு புத்துணர்வோட இந்த அரசாங்கம் வெல்லும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் கேள்விக்குறிகள் எல்லாம் நிறைய இருந்தது. ஒரு நாளடைவில் ஒரு 3-4 மாதங்கள்லேயே எல்லாம் விளங்கி போச்சு. முதல் ஆரம்பத்தில் கூட இந்த அரசாங்கம் இதுகளை செய்யுமோ என்ற ஒரு கேள்வி இருந்தது. ஒரு 4-5 மாதத்தில் எல்லாம் விளங்கி போச்சுது.
இந்த அரசாங்கம் ஒரு நோக்கத்தோடு தான் போய்கொண்டிருக்குது, இது ஒரு நல்ல நடவடிக்கைகள் தான் எடுத்துக்கொண்டிருக்குது என்று சொல்லி நம்பக்கூடிய இருக்கு. ஆனால் இந்த தோற்று போன அரசியல்வாதிகளுடைய கட்சிக்காரர்கள், அவருடைய உறுப்பினர்கள், அந்த குற்றங்கள்ல செயல்களில் ஈடுபட்டவர்கள், அவர்கள் இதுல எதிர்ப்பு காட்டி மிண்டி அடிச்சு கொண்டு நிப்பினும் என்றதை தவிர்க்க இயலாது. அது அப்படித்தான் எல்லாருடைய எல்லா கட்சியிலையும். இப்ப என்னுடைய வீட்டிலே ஒரு பிரச்சனை வருதுண்டா, என்னில குற்றமா இருந்தாலும் என்னுடைய மனைவி பிள்ளைகள் என்னுடைய பக்கம்தான் கொஞ்சம் நிப்பினும். அப்படி என்றாலும் அடுத்த கட்டத்துல இதுல நியாயம் இல்லை, வீட்டுக்குள்ள வச்சு என்ன பேசினாலும் நீங்கள் ஏன் இப்படி இப்படி எல்லாம் செய்த, நீங்கள் எல்லாம் புள்ளையா செய்து போட்டீர்கள் என்றாலும் வெளியில இருந்து வாராக்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லி சமாளிச்சு இதை தப்பிக்கிறதுக்கு வழியைத்தான் பார்க்கறது போலதான் இந்த அரசியல் கட்சி தொண்டர்கள் இருப்பினும் என்றதை உணர்ந்து கொண்டு நான் இந்த செய்திக்கு வாரோம். பழைய அரசியல்வாதிகள் என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க, கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, அதுக்கு பிறகு வந்தார்கள் சஜித் பிரேமதாசா, மற்றது நாமல் ராஜபக்ச, இவைகளெல்லாம் வருவினும். அதுக்கு முதல் ஒரு சீனியர் என்று பார்த்தால் சந்திரிகா அம்மையார் இருக்கிறா. ஆனால் சந்திரிகா அம்மையார் அவ தோற்று போன அவ இருந்தாலும் அவ இப்ப ஆக்டிவாக இல்லை. தான் ஒரு அரசியல்வாதியாக இருந்த நான் என்று சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறவழியே சில சில இடங்கள்ல போய் சில கூட்டங்கள்ல பங்கு பற்றி போட்டு வரா கொள்றோழியே ஆக்டிவா இல்லை என்றபடியால் அவ தவிர்த்து போட்டு பார்க்கலாம். மற்ற ரணில் விக்ரமசிங்கா ஒரு காலம் வெற்றி பெற்றதும் இல்லை, வெற்றி பெற போறதும் இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு அரசியல் சாணக்கியர் மாதிரி காட்டிக்கொள்ள வேணும் என்று நினைக்கிறதும் அவற்றை உள்மனதில் தெரியும், இது நீ இனி வெற்றி பெற முடியாது, 80 வயதாவது இனி என்னத்தை வெற்றி பெறுறது, ஆனால் நான் சறுக்குப்பட்டு கீழே விழுந்தவனாக இல்லாமலுக்கு நிமிர்ந்திருந்து கொண்டு என்னுடைய காலம் முடிஞ்சு போகணும் என்று சொல்லி அவர் நினைச்சு கொண்டிருப்பார். இன்றைக்கு அந்த நோக்கத்தோட அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு உச்சி மாநாட்டை கூட்டுறார். இன்றைக்கு போன 6ஆம் தேதி அந்த மகாநாடு கூட்டுவதாக இருந்தது. அந்த மகாநாடை கூட்ட முடியாத சூழ்நிலைகள் அவருக்கு தெரிஞ்சபடியால் அதை கூட்டாம விட்டவர். இப்பவும் அந்த மாநாட்டை கூட்ட வேண்டிய தேவை இல்லை என்று சொன்னாலும் தான் நிமிர்ந்து இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்றதுக்காக அந்த மாநாட்டை கூட்டுறார் என்று கேள்விப்படக்கூடிய இருக்குது. அடுத்தது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. அவர் ஒரு பெரிய செல்வாக்காக இருந்தால்தான் நாட்டு மக்களிடத்துல நிறைய மதிப்பை பெற்றிருந்தவர். 2009 இருந்து 10, 11, 12, 13, 14, 15 வரைக்கும் அவர் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தால்தான் அவர் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒன்றிலையும் மற்றும்படி அவருடைய குரல், அவருடைய நடத்தைகள் எல்லாம் சிங்களவர்களை நல்லா பற்றி பிடிச்சு கொண்டிருந்தது அந்த ஒரு நேரத்தில். பிறகு அவருடைய குடும்ப ஆட்சியும் அவர்கள் எல்லாரும் மாறி மாறி அந்த ராஜபக்ச பரம்பரை வந்து பாராளுமன்றத்திலேயும் ஜனாதிபதி மாளிகையிலேயும் அமரும் பொழுது மக்களுக்கு ஒரு கசப்புணர்வு வந்து தான் அது அந்த வீழ்ச்சி பாதையை நோக்கி போனது. இல்லையென்றால் ராஜபக்சவை எவராலையும் வீழ்த்த முடியாத இதெல்லாம் இருந்திருப்பார். அதுக்கு பிறகுதான் இந்த ஊழல்கள் கூடி பெருகி நாடு முழுவதும் ஊழலாகி பிறகு அடுத்த நடவடிக்கையாக இந்த பாதாள உலக குழுக்கள் வளர்ந்து பல்கி பெருகி நாட்டிலே அவ்வளவு அடாவடித்தனங்கள் நடந்து கொண்டிருந்ததை மக்கள் நல்ல அதையும் புரிஞ்சு கொள்ள இல்லை. இந்த அரசாங்கம் பெற இல்லை என்று சொன்னால் இவைகள் எல்லாம் வெளியில சமூகத்தின் வெளியில வந்திருக்கவே முடியாது, அப்படியே இருந்திருக்கும். இப்படித்தான் இலங்கை, இப்படித்தான் ஆட்சி என்று நச்சு போயிருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் வந்தபடியால், இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய புதிய ஆட்சி ஒன்று வந்தபடியால் இந்த பாதாள உலக குழுக்கள் எவ்வளவு மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கணும், இந்த அரசியல்வாதிகள் எப்படியான ஒரு ஆட்சியை செய்திருக்கணும் என்றதை முழுக்களையும் கொண்டு வந்து அப்படியே பட்டவர்த்தனமாக வெளியில கொண்டு வந்து விட்டாச்சு. 2 நாட்களுக்கு முதல் தங்காலையில உள்ள வீட்டில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்சவை அவருடைய தம்பியார் கோத்தபாய ராஜபக்ச போய் சந்திச்சு பேசி ஏதோ அவர்களுக்குள்ளே ஏதாவது ஒன்றை விவாதிச்சு போட்டு வந்திருக்கணும். என்னென்று கேட்டால், சாதாரணமாக ஒரு அண்ணன் தம்பியை போய் சந்திக்கிறது பார்க்கிறோம் எல்லாம் வழக்கம்தான். அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு நிறைய நெருக்கடி இருக்குது. இது என்ன செய்யலாம், ஒரு டெலிபோன்ல கதைக்கிறதை விட நேர போய் ஒரு 2 பேரும் நேரடியாக இருந்து தனியே ஒரு அறைக்குள்ள இருந்து கதைக்கிறது, சில சில விஷயங்களை கதைக்கலாம் ரெண்டு தான் எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கு. போய் கதைச்சு போட்டு வந்திருக்கிறோம். அவர்களுடைய வீழ்ச்சியும் அவர்களுக்கு இனி கிடைக்க போற சில சட்ட சிக்கல்களும் தவிர்க்க முடியாது என்றுதான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது விமல் வீரவன்ச. விமல் வீரவன்ச ஒரு நேரத்தில் ஒரு செல் பிள்ளையாக இருந்தவர். மஹிந்த ராஜபக்சவனுடைய ஆட்சியிலையும் சந்திரிகாவினுடைய ஆட்சியிலையும் இருந்தவர். அவர் ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள ஒரு அரசியல்வாதி மாதிரி இருந்த ஒரு ஆள் தான். ஒரு அழகு, அவருடைய தாடி, அவருடைய மிடுக்கு, அவருடைய எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள ஒரு உணர்ச்சி வசமான ஒரு அரசியல்வாதியா இருந்தவர். இன்றைய பட்டு பாதாளத்தில் விழுந்து போனார். அவருடைய நண்பராக இருக்கக்கூடியவர் தான் உதய கம்மன் பிள்ளை. அவர் இன்றைக்கு சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார், என்னை கைது செய்ய முடியாது என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அறிக்கை விடுறார். ஒரு வாரத்துக்கு முதல் தாய்லாந்தில் இருந்து கொண்டு ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்கிறார், தன்னுடைய வழக்கறிஞர் மூலம் கேட்கிறார், என்னை கைது செய்யாமலுக்கு தவிர்த்து கொள்ளுங்கோ, நான் என்னில குற்றம் இல்லை, நான் அது எல்லாவற்றையும் கொண்டு வந்து நான் முறைப்படுத்துறேன், வழக்கு மூலமாக முறைப்படுத்துறேன், ஆனால் என்னை கைது செய்ய வேண்டாம் என்று கேட்டு ஒரு தூது அனுப்பினவர், நீதிமன்றத்துக்கு தூது அனுப்பினதும் உண்டு. இன்றைக்கு நிற்கிறார், என்ன கைது செய்ய முடியாதுன்னு சொல்லி. இதெல்லாம் ஆக்களுக்கு காட்டுறதுக்கு செய்கிறதே தவிர தோல்வியின் உச்சத்துல நின்று கொண்டுதான் இதெல்லாம் நடக்குது. அடுத்தது பாருங்க, பிள்ளையான். பிள்ளையான் ஒரு முறை ஜனாதிபதியை கூட கிண்டடிச்சவர், ஒரு நக்கல் அடித்தவர். ஒரு நாள் போறார் நானா மாடிக்கு குற்ற புலனாய்வு துறைக்கு வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு போய்க்குள்ள முன்னுக்கு நின்ற ஊடகவியலாளர்கள் கேட்கினோம், எங்க போற, உங்கள கணக்கு குற்றம் இருக்கு, ஆயுதங்கள் வச்சிருந்தீங்களா, நீங்கள் குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட நீங்களாம், உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட நீங்களாம், வேறு வேறு குற்றங்கள் எல்லாம் இருக்காமன்னு சொன்னோன்னு அனுராவுக்கு மண்டப்பிள்ளை இப்படி சொல்றாரு. அனுராவுக்கு மண்டப்பிள்ளை, ஆயுதங்களை தந்ததே அரசாங்கம் தானே தந்தது எனக்கு, இன்றைக்கு என்ன செய்ய போயினும் இதெல்லாம் மடியில கனம் இருந்தா தான் எனக்கு வழியில பயம், எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு பிள்ளைய மண்ட பிள்ளையா போயிட்டு பேசி போட்டு போனவர். இன்றைய பாருங்க, அவரோட கோடிக்கணக்கு பல்லாயிரம் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து மட்டக்களப்பிலே ஒரு குறுநில மன்னர் மாதிரி வாழ்ந்தவர். கருணா ஆண்டொருவர், அவர் வந்து இலங்கையினுடைய 4வது பணக்காரனா இருந்தாலும் அரசியல் ரீதியாக பிள்ளையான் அளவுக்கு வெற்றி பெற இல்லை கருணா. பிள்ளையான் வந்து கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்து, மற்றது ஒரு ராஜாங்க அமைச்சராக இருந்து, மற்றது ஒரு கட்சியின் தலைவராக இருந்து நிறைய ஆட்களை அடிமைப்படுத்தி அடாவடி செய்து அப்படியெல்லாம் இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற மாதிரி எல்லாம் நின்ற ஒரு ஆள் தான் பிள்ளையான். பிள்ளையானுடைய வீழ்ச்சி அப்படியே பட்டு பாதாளத்தில் விழுந்துட்டுது. அவரணி விழுந்திருக்க முடியாத அளவு விழுந்து போயிருக்கிறார். ஒரு வேளையில நீதிமன்றங்கள் சில வேளை தீர்ப்புகளை நல்லதாக வழங்கினாலும், ஆனால் அவருக்கு இனி மக்கள் மத்தியில செல்வாக்கு நிச்சயமாக பெற முடியாது என்ற மாதிரியான தோல்விகளை போய் விழுந்திருக்கிறார் என்றதை பார்க்கக்கூடிய இருக்குது. அடுத்தது டக்ளஸ் தேவானந்தா. டக்ளஸ் தேவானந்தா 90 ஆண்டிலிருந்து 90 95 இருந்து எப்பவும் மந்திரியாக தான் இருந்து வந்தவர். பாராளுமன்றம் போனால் அவர் மந்திரி தான். ஒற்று பீரியட்டில் என்னவோ மந்திரியாகாமல் இருந்திருக்கிறார். மற்ற காலம் முழுவதும் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா வெளியே பெருசா பிள்ளையான் போல கதைக்கிறது இல்லை. ஆனால் அவ்வளவு பேரும் கிடுகிடுத்து நடுங்குவேணும். அவர் இப்படி நிமிந்து பார்த்தார் என்றால் ஏதோ நடந்து போம் என்ற பயமெல்லாம் இருந்தது. அப்படி இருந்த டக்ளஸ் தேவானந்தா இன்றைக்கு நிறைய விமர்சனத்துக்குள்ளாகி நிறைய விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு ஆளாக மாறி போய் இன்றைக்கு பெட்டி பாம்பாக அடங்கி போயிருக்கிறார். செம்மணியில உள்ள அந்த புதகுழிகள், மற்றது மண்டதீவில் உள்ள புதகுழிகள், இன்னும் பல கொலைகளுக்கு காரணகர்த்தா டக்ளஸ் தேவானந்தான்னு சொல்லி குற்றச்சாட்டு இருந்து கொண்டே இருக்குது. அவர் அது இல்லைன்னு மறுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவருடைய லைனுக்குள்ள அந்த விசாரணை வளையம் வேற இல்லை. விசாரணை வளையம் மெல்ல மெல்லமாக ஒரு ஒரு பக்கமாக போய்கொண்டிருக்குது. நிச்சயமாக இவருடைய லைனுக்குள்ள வரும், ஒரு நாளைக்கு வரும், வரப்போகுது. இப்போ அடிப்படையில் அந்த எலும்பு கூடுகள் இருக்கிற இடங்களை செக் பண்ணி இப்போ சமீபத்தில் ஊர்காவல்துறையில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. ஊர்காவல்துறையில் உள்ள ஒரு சேர்ச் இருக்கிற ஒரு தேவாலயம் இருக்கிற காணிக்குள்ள உள்ள ஒரு கிணத்துக்கு எலும்பு கூடுகள் இருக்குதுன்னு நீண்ட காலமாக அதை கிண்டி பார்க்க இல்லை, அதை கட்டாயமாக போய் தோண்டி பார்க்க வேணும் என்று சொல்லி ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இப்ப இருக்குது. இனி அடுத்தடுத்த கட்டமாக அது நடக்கும். நடக்கும் வேண்டியதுல தான் டக்ளஸ் தேவானந்தா சைலன்ஸாக இருக்கிறார். மற்ற அரசியல்வாதிகள் கொஞ்சம் பறந்து அடித்து தாங்கள் ஏதாவது வெற்றி தோல்வி அடையவில்லை என்று காட்டிக்கொள்ளலாம் என்று காட்டிக்கொண்டுள்ளலாம் என்று நடந்து கொள்ளினோம். ஆனால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தெரியும், இது பெரிய பொறிக்குள்ளே அம்பிட்டு போனன், ஒன்றும் கதைக்கக்கூடாது என்று சொல்லி போட்டு சாதாரணமாக இருக்கிறார். அவரும் ஒரு தோல்வியடைந்த அரசியல்வாதியின் லிஸ்டிற்குள்ள வந்துட்டார் என்றதைத்தான் இன்றைக்கு சொல்லக்கூடிய இருக்குது. அடுத்தது தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன். அவரும் ஒரு காலமும் வெற்றி பெறவும் இல்லை, ஒரு காலமும் தோல்வி அடையாத மாதிரியே இருந்து கொண்டிருக்கிறார். வெற்றி பெற இல்லை, அவர் தோல்வி அடையாத மாதிரியே இருந்து கொண்டிருக்கிறார். எல்லா இடங்களிலும் தன்னுடைய மதிநுட்பமான தந்திரத்தால சில இடங்களில் வெற்றி பெறுற மாதிரி அல்லது வெற்றியை நோக்கி செல்கிற மாதிரி காட்டிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறார். வெளியில தனியே போக முடியாது, மக்கள் மத்தியில போக முடியாது. அந்த அமைப்புக்குள்ள இருந்து கொண்டு சில சட்டங்களின் ஓட்டியை பாவிச்சு சில விஷயங்களை செய்து ஒரு அரசியல்வாதியா இருக்கிறார். அவரும் அவருடைய ஆயுட்காலத்துல வெற்றி பெற முடியாத ஒரு அரசியல்வாதி தான். அது தெரிஞ்சும் கூட இன்றைக்கு அவருக்கும் வயசு ஒரு 65 கிட்ட வந்துட்டுது. இன்னும் புரிஞ்சும் கூட அவரால் என்னவோ தெரியல, அந்த அந்த இடத்தை விட்டு வெளியேற முடியல, மக்களை திருப்திப்படுத்த முடியல, மக்களுக்கு சாதகமா நடக்க முடியல. அவருடைய இரத்தத்திலே என்னவோ தெரியல, அந்த ஆட்சியாளர்கள் பக்கமாக சாய வேணுமென்ற மாதிரியும், ஏதாவது ஒன்று தமிழருக்கு சார்பாக இருந்தால் அதுக்கு எதிர்மறையாக நடக்க வேணுமென்ற மாதிரியும் இப்படித்தான் இருக்குது. ஏனென்றால் மக்கள் பார்த்து கொண்டிருப்பினும் 4 விஷயத்துல 3 விஷயம் நல்லதாக செய்தான் என்று சொன்னால், அல்லது 4 விஷயத்துல ஒரு மனுஷன் 2 விஷயத்தை நல்லது செய்வானா இருந்தால் மக்கள் கோவிக்க மாட்டேன், பேரன் அங்காலையும் இஞ்சாலையும் இல்லாமலுக்கு. இவர் அப்படி இல்லை, முற்று முழுதாக தமிழர்களுக்கு எதிராகவும் இந்த tamil சமுதாயத்துக்கு எதிர் விரோதமான கருத்துக்களை எடுக்கிறதுமாக இருப்பார். தெரிய சிக்கல்களில் மாட்டுப்பட்ட உடனே தப்புறத்துக்கு tamil tamil மக்கள் என்று பேசிக்கொண்டிருப்பார். அவரும் ஒரு தோத்து போன அரசியல்வாதி என்று தான் இன்றைக்கு இந்த இடத்துல புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்குது. வேற என்னத்தை சொல்றது, அவரும் வெற்றி பெற்ற மக்கள் மனங்கள்ல இல்லை, மக்கள் மனங்களில் இருந்தால்தான் வெற்றி பெற்ற ஒரு அரசியல்வாதி என்று சொல்லலாம். அவர் மற்ற மக்கள் மனங்களில் இல்லாத ஒருவராக இருக்கிறார். அடுத்தது அர்ச்சுனா ராமநாதன். அவர் நீண்ட காலம் இல்லை, ஒரு வருட காலத்துல தான் அவர் அரசியலுக்கு வந்து ஒரு வருட காலத்திலேயே அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிகிற மாதிரி தான் அவருடைய நேற்றைய ஒரு வீடியோண்ட பார்க்கக்கூடிய இருந்தது. தான் மிகவும் கவலையாக இருக்கிறதாகவும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு தான் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், மக்களுக்காக சேவை செய்ய வந்து நான் மக்களால் ஒதுக்கப்பட்டவனாக நினைக்கிறேன், உணர்றேன், நான் இதிலிருந்து வெளியேற போறேன் இப்படி என்று சொல்றார். அவரும் என்னென்றால் சில தோல்விகளை தோல்வி என்று காட்டாமலுக்கு நான் உங்களால அல்லது இந்த சமூகத்தால என்னால் ஒத்து போக முடியாத காரணத்தால் விலக போறேன் என்று சொல்லி உடனடியாக விலக போறதில்லை. இப்படி ஒரு கழிவிறக்கத்தை தேடுவதற்காக சில கதைகளை இப்படி கதைக்கிறது, எல்லாரும் கதைக்கிறது. இப்ப பல தரம் சொல்லிட்டார், என்னுடைய பதவி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நாராயணன் இல்ல கௌசல்யா நரேன் இன்றைக்கோ நாளைக்கோ பெற்றுக்கொள்வார் பெற்றுக்கொள்வார் என்று சொல்லி சொல்லி இப்போ காலங்கள் கணக்க கடந்துட்டு அது நடக்க இல்லை. ஆனாலும் இந்த மாதமோ இல்லை அடுத்த மாதமோ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன் வைத்திய அதிகாரியாக இருந்த பதவியில் இருந்து கொண்டு நொமினேஷன் தாக்கல் செய்து தேர்தலில் நின்றவர் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டொண்டு நீதிமன்றத்தில் வழக்காக நடந்து கொண்டிருக்குது. அந்த வழக்கு சென்ற மாதமோ இது ஒத்தி வைக்கப்பட்டு இந்த மாதம் அல்ல அடுத்த மாதம் அது விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும் பொழுது ஒருவேளை இவருடைய பதவி பறிபோகலாம் என்று சொல்லி ஊடகங்களும் ஊகங்களும் இருக்குது. உண்மையில் என்னென்றால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் ஒருவர் இருந்து கொண்டு அந்த பதவியை ராஜினாமா செய்யாமலுக்கு தேர்தல் நின்று வெற்றி பெற்றால் அது இந்த இலங்கையின் அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அது பிழையான நடவடிக்கை. அதிலிருந்து அந்த செல்லுபடியாகாத அந்த எம்பி பதவி, வெற்றி பெற்ற எம்பி பதவி செல்லுபடியாகாது என்றதுதான் இந்த நாட்டினுடைய சட்டமாக இருக்குது. அந்த சட்டத்தின் பிரகாரம் ஒருவேளை மந்திரி பதவி இல்லாமல் போனாலும் போகலாம் என்று உணர்றார் என்ற மாதிரி இருந்தது நேற்றைய செய்தியில. அவர் நிறைய ஆக்களை உணர்ச்சி வசப்பட்டு வாயில வந்ததை விட்டுடுவார், வேணுமென்றவர் சொல்ற மாதிரி தெரியல. அதே நேரத்தில் அவர் அதை பிற உணர்றாருன்ற மாதிரியும் இருக்குது. தான் சொன்னது தவறுதான் என்று உணர்ற மாதிரியும் இருக்குது, விளங்குது, எங்களுக்கு பார்க்க தெரியுது. ஆனால் உடனடியாக சொல்லிவிடுவார். ஒரு ஆளை நேரடியாக ஒரு மட்டம் தட்டணும் என்றால் அப்படி அப்படி இந்த டிசிசி மீட்டிங்கிலே இனிமேல் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி சொல்றார். நேற்று சொல்றார், ஸ்ரீதரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வந்து லிசன் டு மீ என்று சொல்லி ஒரு வேர்ட்ஸ் சொன்னவர். அந்த வேர்ட்ஸ் அவருக்கு புரிய இல்லை என்றதை மறைமுகமாக சொல்றார். ஸ்ரீதரன் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய அதிபராக இருந்தவர், ஒரு ஆசிரியர் அதிபராக இருந்தவர். லிசன் டு மீ என்ற வேர்ட்ஸை புழங்காமலுக்கு புரியாமலுக்கு இருப்பாரா? 10 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்போ இது பார்க்குற சின்ன பிள்ளைகளுக்கே விளங்கும், இப்படி இல்லை, இது அவருக்கு சரளமாக ஆங்கிலம் கதைக்க முடியாது என்று இருக்கலாம். அது நிறைய பேருக்கு இருக்குது, எல்லாருக்கும் எங்களுக்கு எல்லாம் அப்படித்தான் கதைக்கிறது விளங்கும், நேரடியாக சரளமாக கதைக்க முடியாது. அர்ச்சுனா ராமநாதன் சரளமாக கதைப்பார், அதுலேயும் தவறு இருக்குது என்றுதான் கணக்கு பேர் சொல்லி அவருடைய ஆங்கிலத்தில் தவறு இருக்கு, சிங்களத்துல தவறு இருக்குண்டு. இது சாதாரண. இப்ப நாங்கள் இங்கே உள்ள இந்த நாட்டு மொழியை கதைக்கல எங்களுக்கு பார்த்தா சரளமாக கதைக்கிற மாதிரி இருக்கும். அதுல சில சில தவறுகள் இருக்கும், இல்லாமலுக்கு போகாது. அதே போல அவருடைய மொழியிலேயும் இருக்குன்னு சொல்லினோம். நேற்றைய வீடியோவில் அவர் சொல்லி கொண்டதை பார்க்கல தான் அரசியலிருந்து ஒதுங்க போறதாகவும் இனி எனக்கு தனக்கு வேண்டாம், டிசிசி மீட்டிங்லேருந்து கலந்து கொள்ள போறதில்லை, அதுக்கண்டி 2-3 பேர் ஒதுக்கி இருக்கிறார் என்று சொல்லியும் அடுத்தடுத்த வரும் காலங்களில் கௌசல்யா நரேன் எம்பியாக வரக்கூடும் அந்த மாதிரி சொல்றார். ஆனபடியால் அவரும் ஒரு வெற்றி பெற்ற இடத்துல இல்லை, அவருடைய வாயாலையும் அவருடைய நடவடிக்கைகளாலேயும் அவர் வீழ்ச்சி அடைந்த மாதிரி இருக்குது. இல்லையென்றால் அவருக்கு ஒவ்வொன்று இந்த உலகத்துல தமிழர்கள் தெரியாத, அவரை தெரியாதவர்கள் இல்லை. நானெல்லாம் எக்கச்சக்கமான வீடியோ அவருடைய சார்பாக போட்டுத்தான் என்னுடைய யூடியூப் சேனலே ஓரளவுக்கு மக்கள்ல கவர்ந்த ஒரு சேனலாக வந்தது. பிறகு அவருடைய செய்தியை கையை விட்டோடனே எனக்கு பார்வையாளரும் குறைவுதான். அதை நான் வெட்கப்படவும் இல்லை, மறுக்கவும் இல்லை, உண்மையை சொல்றேன். இப்ப எல்லாம் எனக்கு சாதாரணமாக குறைஞ்ச அளவில் தான் வியூ வரும். அதே நேரத்தில் நான் சமீப காலத்தில் 2 மாதத்துக்கு முதல், 1 மாதத்துக்கு முதல் அதே நேரத்தில் ஜூன் ஜூலை மாதங்களில் நான் விடுப்படுத்து போய் ஸ்ரீலங்காவில் நின்று போட்டு வந்ததோட இன்னும் குறைஞ்சி போச்சுது. அப்படி இருந்து நான் அர்ச்சுனா ராமநாதனுடைய செய்தியை அதிகமாக போற இல்லையேன்னு சிக்கல் சும்மா கொமெண்ட்டுகள் அப்படி இப்படி எல்லாம் எழுதுவாங்களே, எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு நான் அதை விட்டுட்டு பேசாமல் இருந்தேன்னா, இன்றைக்கு பார்த்தா நேற்று அவர் சொன்ன வீடியோவை பார்க்கல ஒரு விலத்த போறாரோன்ற மாதிரி இருந்தது. அவர் இந்த ரீச்சாவை பற்றின கொமெண்ட் எல்லாம் அடித்த இதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அதில் படித்தவனோ ஓயல் படித்தது, இதுதான் தவிர்க்க வேண்டிய விஷயம். மற்றும்படி ரீச்சாவில் உள்ள அந்த உள்ளுக்கு நிறைய கூடின விலைக்கு விற்கிறது, ஒரு குழந்தை பிள்ளைன்ற பொருளை கொண்டு போகண்டாம் தடுத்ததில் எல்லாம் எனக்கும் அதுல உடன்பாடு இல்லை. அந்த ரீச்சாவினுடைய நடவடிக்கையில் உடன்பாடு இல்லை. இங்கே கூட சுவிட்சர்லாந்தில் கூட நிறைய இடங்கள் இருக்குது, இப்படியான இடங்கள் இருக்குது. அங்கே போட்டிருப்பினும் முன்ன இந்த சாமான் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பினும் அதுல பார்த்து போட்டும் பார்க்காமலும் பார்த்தும் விடுவாங்க. ஒரு புள்ளி ஒன்று கையில் ஒரு சின்ன ஒரு பேக்கெட்ல ஒரு சிப்ஸை கொண்டு போகுதான்னு சொன்னா மறைக்கிறதே இல்லை, மறைக்க மாட்டாங்க. அவங்க பேக்கில் கொண்டு அதுல போட்டிருப்பினும், நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பினும் செக் பண்றதெல்லாம் குறைவு இருந்துட்டு செக் பண்ணினாலும் நிறைய பொருட்கள் இருந்தாலொழிய மற்றும்படி கண்டும் காணாமல் விட்டுடுவினும். நிறைய வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒன்றை செய்திருக்கிறார் பாஸ்கரன் என்றதில் அது வாழ்த்த வேண்டிய விஷயம்தான், மற்றது பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அர்ச்சுனா ராமநாதன் கொடுத்த கொமெண்ட் எல்லாம் ஒரு மாதிரியா இருந்தது. இதுகள் இப்படி இப்படியான நிறைய வீடியோக்கள் அவருக்கு எதிராக வர துவங்கிட்டுது இப்ப என்றதை பார்த்து போட்டு அர்ச்சுனா ராமநாதனும் இன்றைக்கு இந்த அரசியலிருந்து வெளியேற போறாரா இல்லை தோல்வி அடைஞ்ச இடத்துல வருவாரோ தெரியல. எனக்கு பார்க்க அவர் வெற்றியாளராக தெரியவில்லை என்றதை சொல்லி முடிச்சுக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கோ, உங்களுடைய கொமெண்டுகளை பதிவிடுங்கோ, ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, ஒரு லைக் பண்ணி விடுங்கோண்டு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.